மிட் நைட்டில் போய் பார்க்குறேன் என் பிள்ளைய உச்சா போயிட்டு ஒரு துணி இல்லைங்க, உடம்புல ஒரு துணி இல்லை. உச்சா போயிட்டு அப்படியே லிட்டராக படுத்துன்னு இருக்கா. மூடி வச்சிட்டாங்க. செத்து போனது கூட எங்களுக்கு சொல்லிட்டு எப்போ செத்து போனான்னு கூட தெரியாதுங்க என் புள்ள. உள்ளே போய் பார்த்து எனக்கு அப்படியே பதறிச்சு. அப்படியே தூக்கி வெயிட் அப்படியே அதுக்கு போய் பார்த்தா ஸ்கின்னெல்லாம் அலர்ஜி, ரெட் ரெட்டா ரெட்டு ரெட்டா ரெட்டு ரெட்டா. கேட்டால் ஆக்சிஜன் இல்லாதனால. ஆக்சிஜன் இல்லைன்னா மூஞ்சி வீங்க எப்படிங்க ஸ்பாட் வரும்?
இப்போ இவ்வளோ விஷயம் நடந்துச்சு இல்லையா? அந்த டாக்டர் operation பண்றாங்க இல்லையா? operation பண்றதுக்கு முன்னாடி பேஷண்ட்டை வந்து பார்க்கணுமா இல்லையா? ஒரு சீனியர் டைரக்டர் இவங்க ஜூனியரை வச்சு எல்லாமே பண்ணிட்டா அப்போ சீனியர்ன்றதுக்கு என்ன அர்த்தம்?
ஒரே ஒரு சீனியரு. நாங்களாங்க உங்கள் வீட்டை தேடி வந்து பாப்பாவை கொடுங்க கொடுங்க பில்லை கட்டுங்கன்னு சொன்னோம். சிவகுமார் சார் எனக்கு இந்த வார்த்தை சொல்கிறாரு இவங்ககிட்ட. ஏழு மணிலேருந்து லிட்டராக பதினோரு மணி வரைக்கும் என் குழந்தைக்கு ஒரு சொட்டு தண்ணி கொடுக்கல. பட் அனஸ்தீசியா கொடுத்த உடனே அவ உமா கொடுத்துட்டு உள்ளே போனவ தான் ஒரு one hours to two hours பாப்பாவை பார்க்கணும், நாங்கள் பாப்பாவை பார்க்கணுன்னு சொல்லி போயிட்டு வந்துன்னு இருந்தோம். இப்போ பார்த்தா பாப்பாவை operation theatre லேருந்து உள் வெளியே எடுத்துன்னு வந்தது கூட எங்களுக்கு தெரியாது. ஐசியூ வார்டில் வச்சுருக்காங்க. ஒம்பது மணிக்கு நீங்கள் வந்து பாப்பாவுக்கு ஒரு மருந்து கொடுக்கணும்ல, அந்த இந்த மருந்தை கொடுங்கன்னு சொல்லி எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க. நானாக இருக்கவும் எனக்கு நான் கண்டுபிடிச்சேன். இதுவே இவங்க யாருக்குமே தெரியாது. அப்பயே தப்பான மெடிசன் பக்கத்து மெ பாப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய மெடிசனை ஏன் பாப்பா கொடுக்க வராங்க? நான் இவளுக்கு மெடிசன் இல்லைன்ற, ஓ இருங்க நான் பார்த்துட்டு சாரிங்கன்னு அசால்ட்டாக லத்தாஜிக், செம்ம லத்தாஜிக். உயிருக்கு ஆபத்து இல்லை பாப்பா, இந்த மாதிரி தான் ஒன்று கூணுனும் இல்லை இருபத்தி ஒரு வருஷம் அவள் ஃபாலோப்பில் இருக்கணும் என்ன சொன்னாங்களே தவிர்த்து எனக்கு இந்த மாதிரி ப்ராசஸிங் என்கிட்ட சொல்லவே இல்லை. என்கிட்ட எல்லா ரெக்கார்டும் இருக்குது.
ஸோ நீங்க பாப்பா தவறுனப்ப போய் கேட்டீங்களா? ஏன் இது மாதிரி?
தவறவே இல்லை, அவங்க சொல்லவே இல்லை. என் என் பாப்பா நேம் வந்து தனு எஸ்பி தனுஷ்யா. அவளுக்கு பார்த்தீங்கன்னா நாலு வயசு ஏழு மாதம் ஆகுது. பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை வயசுலேருந்தே அவளுக்கு நிமோனியான்னு ஒன்று இருந்தது. ஃபஸ்ட்டு ஒன்றரை வயசு, ரெண்டரை வயசு, மூன்றரை வயசுன்னு வந்தோடனே தீபமில் வந்து என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து ரெயின்போ hospital இல் போய் விவேக் சார்னு ஒருத்தவர் இருப்பார், ரெஃப அதுக்கு என்ன ரூட் காசுன்னு என்னன்னு கண்டுபிடிங்கன்னு சொல்லி சொன்னதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, ஃபஸ்ட்டு போன உடனே விவேக் சார் வந்து ஒரு எக்ஸாமினேஷன் பழைய ரெக்கார்டெல்லாம் பார்த்துட்டு எக்ஸாமினேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்ரே எடுக்க சொன்னாங்க. அதில் ஒன்றும் தெரியல. நெக்ஸ்ட்டு ஒரு சிடி எடுத்துன்னு வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. மறுநாள் நாங்கள் சிடி எடுத்துகிட்டு அதுக்கு அடுத்த நாள் நாங்கள் அப்படியே போய் கேட்டதில் பாப்பாவுக்கு ஹா ஹார்ட்டுக்கும் ரைட் பல்மரி ஹார்ட் இதுக்கும் கட் இது வந்து பிளாக் ஆகிருக்கா கட் ஆகிருக்கான்னு எனக்கு தெரியல. நான் ஒரு தடவை அந்த சீடியை பார்த்துட்டு வரேன், அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுங்க ஒரு எக்கோ மட்டும் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி கிரிதரன் சார்கிட்ட எனக்கு அனுப்புனாங்க. அந்த கிரிதரன் சார்கிட்ட அனுப்பி அவங்க என்ன சொன்னாங்க, இதே மாதிரி தான் பிளாக் ஆகிருக்கு, பிளாக் ஆகி எனக்கு அதே அதெல்லாம் எனக்கு கிளியராக தெரியல.
நீங்கள் என்ன பண்ணுங்கள், ட்ரிபிள் எம்எம்ல வாங்க, ட்ரிபிள் எம்எம்ல இன்னும் ஒரு அட்வான்ஸாக சிடி ஒன்று இருக்குது, சிடி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் என் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு பார்க்கலான்னு நினச்சோம். அதுக்கப்புறம் தீபாவளிக்கு வந்து தீபாவளி வந்துச்சு. தீபாவளி சரி கழிச்சு எடுக்கலான்னு தீபாவளி கழிச்சு எடுத்துகிட்டு ரிப்போர்ட் எடுத்துக்க ட்ரிபிள் எம்எம் போனோம். ட்ரிபிள் எம்எம் போயிட்டுக்கப்புறம் சிவகுமார் சார் தான் நாங்கள் இப்போ ரெஃபர் பண்ணாங்க. கிரிதரன் சார் வந்து எனக்கு சிவகுமார் சாரை போய் பாருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சிவகுமார் சார் என்ன சொன்னார், இப்போ பாப்பாவுக்கு இந்த மாதிரி டியூபு கட் ஆகிருக்கு. ஒன்று வந்து ஒரு ஆப்ஷன் என்ன சொன்னாங்கன்னா, இப்போ ஆன்ஜியோ மூலமாக விட்டு குத்தி ஓப்பன் பண்ணி ட்ரை பண்ணுவோம், ஓப்பன் ஆச்சுன்னா ஸ்டண்ட் வைப்போம், அதுக்கப்புறம் இருபத்தோரு வருஷம் நாங்கள் ஃபாலோ அப்பில் வைப்போம். இன்னும் ஃபஸ்ட் ஆப்ஷன் கொடுத்தாங்க. ஓப்பன் ஆயிடுச்சுன்னா, ஓப்பன் ஆகலைன்னா பாப்பாவுக்கு ஹார்ட் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்க ஹார்ட் வந்து இப்போ ஆல்மோஸ்ட் சென்ட்ரலில் மூவ் ஆகி வந்துருச்சு. இன்னும் மூவ் ஆகி மூவ் ஆகி மூவ் ஆகி ரைட் ஹேண்ட் சைடு வந்துடும். ஸோ that பாப்பாவுக்கு பின்னாடி கூணு விழுந்த மாதிரி ஆகும் சொல்லி சொன்னாங்க. அப்போ கூட நான் கேட்டேன், பாப்பாவுக்கு உயிருக்கு இந்த ஆபத்து இல்லையான்னு நான் கேட்டதுக்கு, அதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை, ஒரு லங்ஸை வச்சு எல்லோரும் வாழ்ந்துருக்காங்க வாழ்ந்துருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அது சரி ஓகே ஆன்ஜியோ பண்ணலான்னு சொல்லி இது பத்தாந்தேதி அட்மிட் பண்ணலான்னு பண்ணோம்.
பத்தாம் தேதி.
அஞ்சாந்தேதி நாங்கள் இன்சூரன்ஸுக்காக பண்ணோம். பட் ஆனால் ப்ராசஸிங் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் மண்டே தான் பண்ணாங்கல்ல, மண்டே தான் அவங்க ஹாஸ்பிட்டலைஸ்லேருந்து அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் கிளியர் ஆகல, நாங்கள் மண்டே அட்மிட் ஆகிட்டோம். அட்மிட் ஆகிறதுக்கே அந்த இன்சூரன்ஸ் கிளியர் ஆகலைன்னு எங்களுக்கு ஒரு ரூம் கூட தராமல் ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்தது எயிட் ஓ கிளாக்கோ நைன் ஓ கிளாக்கோ ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் எங்களை லிவிங் ஹால்லே, ஐ மீன் அந்த வெயிட்டிங் ஹால்லே என்னை உட்கார வச்சுட்டு லிட்ரலாக குழந்தைய வச்சு நான் அவ்வளோ மேனேஜ் பண்ணேன். அதுக்கப்புறம் இவங்க இவ்வளோ இப்படி பண்ணுறாங்களே, நான் என் கை காசு வச்சுருந்தேன் ஒரு ஃபிஃப்டி, அதை பே பண்ணதுக்கப்புறம் எனக்கு ரூம் கொடுத்தாங்க. அவங்க அதுக்கப்புறமும் எப்போ ஆன்ஜியோ பண்ண போகிறாங்க, எத்தனை மணிக்கு பண்ண போகிறாங்கன்னு அவங்க வந்து எனக்கு இன்டிமேட் பண்ணல. நானாக போய் போய் பண்ணின்னு இருந்தேன். அன்றைக்கி நைட் என்ன பண்ணாங்க, நாங்கள் அட்மிட் ஆன நைட்டு வந்து ஒம்பது மணிக்கு ஒரு sister வந்தாங்க. எனக்கு அவங்க நேம் தெரியல, ஆனால் நான் ஐடென்டிஃபை பண்ணுவேன். அவங்க வந்து எனக்கு என்ன சொன்னாங்க, ஒம்பது மணிக்கு நீங்கள் வந்து பாப்பாவுக்கு ஒரு மருந்து கொடுக்கணும்ல, அந்த இந்த மருந்தை கொடுங்கன்னு சொல்லி எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க. நானாக இருக்கவும் எனக்கு நான் கண்டுபிடிச்சேன். இதுவே இவங்க யாருக்குமே தெரியாது. அது கொடுத்துருந்தா அப் ஈவன் அப்பயே தப்பான மெடிசன் பக்கத்து மெ பாப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய மெடிசனை என் பாப்பாவுக்கு கொடுக்க வராங்க. நான் இவளுக்கு மெடிசன் இல்லைன்னு, ஓ இருங்க நான் பார்த்துட்டு சாரிங்கன்னு அசால்ட்டாக லத்தாஜிக், செம்ம லத்தாஜிக்
பக்கத்து பேஷண்ட் கொடுக்க மெடிசன் உங்க குழந்தைக்கு கொடுத்துருக்காங்க.
கொடுக்க வந்தாங்க. நான் இது எனக்கு தெரியும் என் பாப்பா எனக்கு என்கிட்ட சொல்லிட்டாங்க.
கொடுத்துட்டாங்க, கையிலே கொடுத்துட்டாங்க போட சொல்லி.
சொன்னோடனே எனக்கு தெரியும் என் பாப்பா என்னென்ன இன்டேக் எடுக்க சொல்லியிருக்காங்க, என்னென்ன இன்டேக் எடுக்க வேணான்னு சொல்லியிருக்காங்கன்னு.
ஸோ இதுகளுக்கு இந்த மெடிசன் இல்லவே இல்லையே, மெடிசன் இன்டேக்கே கிடையாது. ஆஞ்சியோகிராஃபிக்கு அப்புறம் என்ன வருதோ அதுக்கப்புறம் தான் அவளுக்கு மெடிசன் தரேன்னு சொல்லி சொன்னாங்களே சொன்னதுக்கு, சரி இருங்க என்னன்னு பார்த்துட்டு வரேன்னு சொல்லி பார்த்தா வேறு பக்கத்து வீட் பக்கத்து பாப்பா பக்கத்து பெட்டோட பாப்பாவுக்கு எங்கள் பெ பாப்பாவுக்கு கொடுத்துருக்காங்க.
ஸோ நீங்கள் கேட்டிங்களா?
சரி கேட்டதுக்கு சாரி மேம் லதாஜிக்கா அப்படியே சொல்லிவிட்டு அவங்க மட்டும் போயிட்டாங்க.
கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க?
ஆக்சுவலி என்ன ஆச்சு, ஆன்ஜியோ பண்ணணும்னு சொல்லி ஏழு மணிக்கு அவங்க சொன்னாங்க. எனக்கு இன்சூரன்ஸ் அப்பயும் எனக்கு அமௌண்ட்டு கிளியர் ஆகலைன்றதுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டினிருக்கிறது அவங்களுக்கு பெருசாக தெரில. பட் நாங்கள் ஃபுல் அமௌண்ட் பே பண்ணால் தான் நாங்கள் பாப்பாவை குழந்த இது பண்ணோம். ஏழு மணிலேருந்து லிட்டராக பதினோரு மணி வரைக்கும் என் குழந்தைக்கு ஒரு சொட்டு தண்ணி கொடுக்கல.
எவ்வளோ பே பண்ண சொன்னாங்க அவங்க?
Full amount two lakhs
எவ்வளோ full amount pay பண்ண?
Two lakh eighty thousand.
eighty eighty thousand லிட்டராக பே பண்ண சொன்னாங்க. நான் இன்சூரன்ஸ் கவர் ஆகும், இன்சூரன்ஸை வச்சு தான் நாங்கள் பண்ணோம் இன்னும் சொல்லி சொல்கிறோம். இல்லை நீங்கள் பண்ணுங்கள், இன்சூரன்ஸ் கிளியர் ஆகிடும், பக்காவாக கிளியர் ஆகிடும்ன்றோம். இல்லை நீங்கள் கிளியரன்ஸே பில்லு வாங்கின்னு வாங்க, அப்போ தான் நான் என் பாப்பாவை ஆன்ஜியோ ரெடி பண்ணுவேன் இன்னும் சொல்லி ஏழு மணிலேருந்து லெவன் ஓ கிளாக் வரைக்கும் வெயிட் பண்ணோம். கொடுக்க வரல, தண்ணி கூட கொடுக்கல. அவள் புள்ள பசிக்குது அம்மா தண்ணி வேணுமான்றா, நான் என்னால் கொடுக்கவும் முடியல. சரி ஓகே பண்ணுவாங்கன்னு அதுக்கப்புறம் வரல, இன்சூரன்ஸ் வரலன்னொடனே நீங்கள் கொடுத்துருங்க, இப்போ ப்ராசஸ் பண்ண முடியாது, இன்சூரன்ஸ் எப்போ கிளியர் ஆகுதோ அப்போ பண்ணிக்கலாம், நீங்கள் ஏன் இன்சூரன்ஸ் கிளியர் ஆகாமல் நீங்கள் ஏன் அட்மிட் ஆனீங்க கேட்குறாங்க.
ஸோ நடந்த சம்பவம் வந்து நேற்று நடந்தது இல்லையா?
ஆமாம்,
நேற்று இல்லை, முந்தா நேற்று
முந்தின இல்லை, எப்போ பாப்பா
பதினொன்றாந்தேதி பத்தாந்தேதி
பத்தாந்தேதி
பாப்பா தவறுனதை சொல்கிறேன்.
பத்தாந்தேதி தவறுனது பதினொன்று.
பத்தாந்தேதி பதினொன்றாந்தேதி தான் பதினொன்றாந்தேதி தான் நாங்கள் வந்து இந்த ஆஞ்சியோகிராஃப்ஸை போ போஸ்ட் பண்ணுறாங்க. பணம் கத்தலைன்றதுக்காக போஸ்ட் பண்ணாங்க. நாங்கள் போய் பார்த்ததுக்கு இன்சூரன்ஸ் அவங்க கிளியர் ஒரு நைன்ட்டி தௌசண்ட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ரீஇம்பர்ஸ் பண்ணியிருந்தோம். அகைன் அவங்க பண்ணியிருந்தாங்க. அதுக்குள்ளே நாங்கள் என்ன பண்ணுறோம், இவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க, போஸ்ட்பான் பண்ணிருக்காங்க. என் குழந்தை மெயினுன்றதுனால நான் இருக்கிற ஜுவல்லை கொஞ்சம் எடுத்துன்னு போய் வச்சுட்டு எங்கள் அப்பா அம்மா தான் போய் வச்சுட்டு வந்தாங்க. வச்சுட்டு வந்துட்டு கொடுத்தோம். கொடுத்ததுக்கப்புறம் பே பண் பண்ணுறாங்களே தவிர்த்து அப்பயும் எங்களுக்கு என் எப்போ எத்தனை மணிக்கு பண்ண போகிறாங்க, இனி என்ன ப்ராசஸ் இருக்குது எதுவுமே தெரியாது. லிட்ரலாக இல்லை நாங்கள் பதினோரு மணிக்கு கொடுத்த சாப்பாடு பிள்ளைக்கு ஏழு மணி வரைக்கும் நாங்கள் எதுவுமே தண்ணி கூட கொடுக்கல.
ஸோ இதெல்லாம் நடந்த சம்பவம் நேற்று.
நேற்று நடந்த சம்பவம். ஏழு மணிக்கு என்ன பண்ணாங்க, anushya கொடுக்கறதுக்கு என்னைய எடுத்துன்னு போயிருந்தாங்க. எடுத்துன்னு போனப்போ அங்கே வந்து செம்ம ஆக்டிவ். அவங்க இருக்க எல்லா நர்ஸ் எல்லா கம் கம்பவுண்டர்கிட்டையும் எல்லார்கிட்டையும் அவ்வளோ ஆக்டிவாக எல்லார்கிட்டையும் விளையாடின்னு இருந்தா. பட் anushya கொடுத்த உடனே அவள் உமா கொடுத்துட்டு உள்ளே போனவ தான் ஒரு one hours to two hours எனக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஏன்னா எனக்கு சொன்ன டைமிங் வந்து ஒன் ஹவர் தான் மேக்ஸிமம் டைமே, எனக்கு ஒன் ஹவர் தான் சொன்னாங்க. சரி ஓகே ஒன் ஹவர்ன்றது ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகும் பாப்பான்றதுனால அவங்க நாங்கள் சைலண்டாக நாங்களாக போய் கேட்குறோம். அப்போ எந்த ரெஸ்ப்ளையும் இல்லை. இல்லைங்க இன்னும் ப்ராசஸ் போயின்னு தான் இருக்குது, ப்ராசஸ் போயின்னு தான் இருக்குது. பாப்பாவுக்கு இந்த ஆக்சுவலி இவங்க உள்ளே போன பத்து நிமிஷத்துலேயே பாப்பாவுக்கு ப்ளீட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அதை என்கிட்ட இன்டிமேட்டே பண்ணல, என்கிட்டயும் சரி இவர்கிட்டயும் சரி யார்கிட்டயுமே.
யாருக்கிட்டையுமே ஒரு இன்ச்சு இன்டிமேட் பண்ணவே இல்லை. இன்டிமேட் பண்ணாமல் ஒரு ஒரு நாங்கள் இப்படி ப்ரெஷர் கொடுக்குறோன்றதுனால இவங்க கால் பண்ணி சொன்னாங்களான்னு எனக்கு அது கிளியராக தெரியாது. உள்ளேருந்து ஒரு ஒருத்தவங்க ஒரு டாக்டர் வந்து இந்த மாதிரி பாப்பாவுக்கு வந்து பிளட்டு லீக் ஆகிருக்கு, இதை மட்டும் சொல்லிவிட்டு அவங்க போயிட்டாங்க. மீதி எல்லாம் டாக்டர் வந்து சொல்லுவாங்கன்னு, நீங்கள் கன்சல்ட் ரூமில் உட்காருங்கன்னு உக்காந்துன்னு நாங்கள் வெயிட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் சிவகுமார் சார் வந்தார். சிவகுமார் சார் வந்து என்ன சொல்கிறாரு, பாப்பாவுக்கு வந்து பல்மரி ப்ரெஷர் அதிகம் இன்க்ரீஸ் ஆனதுனால அது வந்து இப்போ ரெண்டு லங்ஸ்லேயும் ரத்தம் ரொம்ப போயிடுச்சு, கல் மாதிரி ஆயிடுச்சு, ஆக்சிஜன் எடுக்க மாட்டேன்றா. இன்னும் எங்ககிட்ட தான் எங்ககிட்ட தான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்களே தவிர்த்து அதுக்கு என்ன ப்ராசஸிங் பண்ணலாம், வாட் எதனா ஒரு ஸ்டெப் எடுக்கலாம்ல, அது எதுவுமே சொல்ல என்கிட்ட தான் ஃபோர் ஹவர்ஸாக காம்ப்ரமைஸ் பண்ணினே இருக்காங்க.
எப்போ தவறுதலா சொன்னாங்க பாப்பா?
அவங்க அதை தான் சொல்கிறேன், எனக்கு இந்த மாதிரி சொன்ன உடனே எனக்கு இவங்களாம் டவுட் வந்துச்சு பாப்பாவுக்கு. நான் என்ன பண்ணிட்டேன், நான் இவர் எங்கள் எங்கள் அக்கா ஹஸ்பண்ட் அவர் மூணு பேருமே நாங்கள் என்ன பண்ணோம், பாஸ் போயினே போயிட்டு போயிட்டு வந்துன்னு இருந்தோம். எனக்கு பாப்பாவை பார்க்கணும், நாங்கள் பாப்பாவை பார்க்கணுன்னு சொல்லி போயிட்டு வந்துன்னு இருந்தோம். இப்போ பார்த்தா பாப்பாவை operation theatre லேருந்து உள் வெளியே எடுத்துன்னு வந்தது கூட எங்களுக்கு தெரியாது. ஐசியூ வார்டில் வச்சுருக்காங்க. operation ப்ராசஸ் முடிஞ்சிச்சுன்றது எங்களுக்கு தெரியாது. இவங்க என்ன சொன்னாங்க, எனக்கு பிளட்டு கிளாத் ஆகிருக்கு, நாங்கள் ப்ராசஸிங் பண்ணின்னு இருக்காங்கன்னாங்க. அப்போ ஐசியூ வார்டில் வச்சு ஐசியூ வார்டில் வைக்கக்கூடாதுல்ல, operation theatre இல் வைக்கணும். ஐசியூ வார்டில் வச்சு பண்ணின்னு இருந்தாங்க. சிபிஆர் தான் பண்ணின்னு இருந்தாங்க. சிபிஆர் பண்ணும்போது சரி ஓகே கொஞ்ச நேரம் பண்ணுறாங்க, கொஞ்ச நேரம் விட்றாங்க, சரி ஓகே அப்படி ப்ராசஸிங் இருக்கும் நான் சரிந்தேன். அதுக்கப்புறம் கண்டினியூ கொஞ்ச நேரத்தில் திரும்பியும் வந்தாங்க, வெளியே அனுப்பிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே அனுப்பின உடனே கொஞ்ச நேரத்தில் திரும்பியும் வந்துட்டு பாப்பாவுக்கு வந்து ஹார்ட் ரேட் ரொம்ப டவுன் ஆகுது, ஆக்சிஜன் எடுத்துக்கவே மாட்டேன்றா, ஆக்சிஜன் எடுக்காததுனால ஹார்ட் ரேட் வந்து டவுன் ஆகுதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஹார்ட் ரேட் டவுன் ஆகுதுன்னா எதனா பண்ணுங்க சார், எதனா ப்ராசஸிங் பண்ணுங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது மேம், எதுவுமே பண்ண அப்படியே லிட்டராக full and full negative negative negative. அவங்க சொன்ன எல்லாமே பாசிட்டிவ். எனக்கு நான் அவங்கக்கிட்ட கன்சல்ட் பண்ணும் போது என்ன சொன்னாங்க, எனக்கு இந்த இது போது உயிர் உயிருக்கு ஆபத்து இல்லை, பாப்பா இந்த மாதிரி தான் ஒன்று கூணும் இல்லை இருபத்தொரு வருஷம் அவள் ஃபாலோப்பில் இருக்கணும் என்ன சொன்னாங்களே தவிர்த்து எனக்கு இந்த மாதிரி ப்ராசஸிங் என்கிட்ட சொல்லவே இல்லை. என்கிட்ட எல்லா ரெக்கார்டும் இருக்குது,
ஸோ நீங்கள் பாப்பா தவறுன அப்புறம் போய் கேட்டிங்களா ஏன் இது மாதிரி?
தவறவே இல்லை, அவங்க சொல்லவே இல்லை.
இல்லை இல்லை, அப்புறம் வந்து லாஸ்ட்டாக இறந்துட்டாங்கன்னு தெரியும் போது அப்புறம் மேனேஜ்மெண்ட்டில் கேட்டிங்களா?
அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், எங்களுக்கு இந்த மாதிரி தெரியும், இவங்க அப்பா வந்து போலீஸ் இன்டிமேட் பண்ணிட்டாங்க. போலீஸ் இன்டிமேட் பண்ண உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஃபுல்லாக பாப்பா எப்போ இறந்தான்னு கூட தெரியாது, நாங்கள் உயிரோட இருக் சரி அப்போ பார்த்துட்டு வந்துட்டு நாங்கள் இந்த ப்ராசஸிங்கில் போலீஸ் ப்ராசஸிங்கில் இறங்கின்னு இருக்கோம். அப்போ இறங்கின்னு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பா திடீர்னு வந்து எனக்கு பாப்பாவை பார்க்கணுன்னு தோணுச்சு. நான் என்ன பண்ணேன், நான் என் மா மாமியார் சம் இன்னும் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் போனோம். ஆ அப்போ நாங்கள் போய் நான் பாப்பாவை பார்க்கணுன்ற உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க. நான் லிட்டராக சொன்னேன், என் பாப்பாவை நான் பார்த்தே ஆகணும்னு சொல்லி அடம் பிடிச்சி நான் போனேன்.
அஞ்சு ஏ ஏழு மணிக்கு ஆரம்பித்த ப்ராசஸ் நான் பதினொன்று பன்னெண்டு மணிக்கு நான் போய் பார்க்குறேன். பதினொன்று பன்னெண்டு ஒன்று மணிக்கு கூட இருக்கும். ஆக்சுவலி மிட் நைட் தான் நான் பார்த்தது. நான் மிட் நைட்டில் போய் பார்க்குறேன், என் பிள்ளைய உச்சா போயிட்டு ஒரு துணி இல்லைங்க உடம்புல, ஒரு துணி இல்லை. உச்சா போயிட்டு அப்படியே லிட்டராக படுத்துன்னு இருக்கா. மூடி வச்சிட்டாங்க. செத்து போனது கூட எங்களுக்கு சொல்லிட்டு எப்போ செத்து போனான்னு கூட தெரியாதுங்க. என் புள்ள உள்ளே போய் பார்த்து எனக்கு அப்படியே பதறிச்சு. அப்படியே தூக்கி வெயிட் அப்படியே அதுக்கு போய் பார்த்தா ஸ்கின்னெல்லாம் அலர்ஜி, ரெட் ரெட்டா ரெட்டு ரெட்டா ரெட்டு ரெட்டா. கேட்டால் ஆக்சிஜன் இல்லாதனால. ஆக்சிஜன் இல்லைன்னா மூஞ்சி எப்படிங்க ஸ்பாட் வரும்?
நீங்கள் மேனேஜ்மெண்ட் சைடில் கேட்டிங்களா சார்? நீங்கள் ஆக்சுவலாக என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு?
நானும் இன்னொருத்தரும் என்னுடைய கோ பிரதர் இருக்காரு.
கோபுர
அவர்கிட்ட போய் கேட்டோம். போய் அவங்க போய் கே கேட்கல, சண்டையே போட்டோம். என்கிட்ட என்ன சொன்னீங்க? ஆன்ஜியோ பண்ணுறேன்னு தானே சொன்னீங்க. ஆன்ஜியோவில் உள்ள கேமரா வச்சு பார்க்குறேன்னு சொன்னார். அதுவும் கிரிதரன் என்ன சொன்னார்னா, நீங்கள் ஆன்ஜியோவில் நாங்கள் கேமரா வச்சு தொட வழியாக ஒரு ஸ்டண்ட்டு மாதிரி ஒன்று அனுப்புவோம், அதில் கேமரா வச்சு பார்ப்போம், அந்த கேமராவில் உங்களுக்கு என்ன தெரியுது அது அப்படின்னு அனலைஸ் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் அந்த ஆன்ஜியோவே பண்ணுறோம். இவங்க இந்த கேத்தரைசேஷன்லாம் இவங்களுக்கு பண்ணுறது அதெல்லாம் எனக்கு சுத்தமாக எனக்கு தெரியலை. இவ்வளோ ரிஸ்க் இருக்கும்னு எனக்கு தெரியாது.
எதுவுமே சொல்லாமையே வந்து operation
ஆமாம், இவங்க டாக்டரை அதுக்கு முன்னாடி அது இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போது இவ்வளோ விஷயம் நடந்துச்சு இல்லையா, அந்த டாக்டர் operation பண்ணுறாங்க இல்லையா, operation பண்ணுறதுக்கு முன்னாடி பேஷண்ட்டை வந்து பார்க்கணுமா இல்லையா?
எனக்கு ப்ரெஷர் எவ்வளோ இருக்கு.
ஒரு சீனியர் டைரக்டர் இவங்க ஜூனியரை வச்சு எல்லாமே பண்ணிட்டா அப்போ சீனியர்ன்றதுக்கு என்ன அர்த்தம்?
ஒரே ஒரு சீனியரு, ஒரே ஒரு சீனியர், மற்றவங்க எல்லாம் ஹிந்திக்காரங்க,
ஒரே ஒரு சீனியர், மற்றவங்க எல்லாம் ஜூனியர், எல்லாம் நார்த் இந்தியன்ஸு, எல்லாம் கற்றுக்குட்டிங்க, எல்லாம் சின்ன சின்ன ட்ரெயின்டுனா இப்போ பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி டாக்டர்ஸ் இருக்காங்க.
லாங்குவேஜ் ப்ராப்ளம்ஸ்,
அந்த மாதிரி டாக்டர்ஸ் எப்படி ஹார்ட் சர்ஜன்லாம் இருக்க முடியும்?
அதுவும் பீடியாட்ரிக்கு.
பீடியாட்ரிக் ஹார்ட் சர்ஜன் ஒரு டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆளுங்க வச்சு ஹேண்டில் பண்ணிடுவாங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படும் அந்த ஒரு ஹார்ட்டுக்கு, அந்த ஒரு இதுக்கு? நீங்கள் எம்பிபிஎஸ்ஸாக இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல.
நாங்களாங்க உங்கள் வீட்டு தேடி வந்து பாப்பாவை கொடுங்க கொடுங்க பில்லை கட்டுங்கன்னு சொன்னோம். சிவகுமார் சார் எனக்கு இந்த வார்த்தை சொல்கிறாரு இவங்ககிட்ட.
பில்லை கொடுங்கன்னு
நாங்களா உங்கள் வீட்டு தேடி வந்து பாப்பாவை சேருங்க, பில்லை கட்டுங்க, பே பண்ணுங்கன்னு நான் சொன்னேன். நீங்களா வந்தீங்க, நீங்களா போனீங்க, என்ன எங்கே கொஷின் ரைஸ் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க.
டாக்டர் டாக்டர்
சிவகுமார்ன்றதா டாக்டரு, எனக்கு அவர் தான் ஆப்ரேட் ப பாப்பாவுக்கு அவர் தான் ஆப்ரேட் பண்ணது.
சொல்லுங்க.
என் பேர் அருள், பாப்பா பேர் தனுஷா. அவங்களுடைய thathaa பேசுகிறேன். எம்எம் hospital இல் அவங்க எடுத்துன்னு போய் எட்டு எட்டு மணிக்கு hospital இல் சேர்த்தோம். operation பண்ணுறேன்னு பண்ணாங்க. பண்ணதில் அவங்க சரியாக சர்வீஸ் பண்ணலை. டாக்டர் வந்து சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. இருந்தவங்க எல்லாமே எக்ஸ்பிரஷன்றாங்க, எல்லாமே ஹிந்தி தான் பேசுகிறாங்க. கோ கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க, நம்ம சொல்கிறதே எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ரொம்ப மோசமாக இருக்குது hospital. hospital நேம் நல்லது, அங்கே இருக்கிற ஸ்டாஃபுங்களோ மற்றவங்க யாருமே வந்து சர்வீஸ் சரியில்லை. அவங்க சொன்னதுக்கு நீங்கள் நீங்கள் தான் எதுவும் சேர்த்தீங்க, நாங்களும் அவங்க வந்து கூட்டம், அவங்க வந்து அப்படி பேசுகிறார், டாக்டரே அப்படி பேசுகிறார், நாங்கள் கேட்டதுக்கு பதில் அப்படி சொல்கிறார். நான் வந்து உங்களை இருந்து இட்டுன்னு போனேன்னா ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் தானே வந்து சேர்த்தீங்க, முதல்ல பணம் கட்டினா தான் நாங்கள் பண்ணுவோம். அஞ்சு லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு தான் பண்ணாங்க. அரை மணி நேரம், நான் எட்டு மணிக்கு சொன்னாங்க, ஒம்பது பத் பத்து பதினொரு மணிக்கு தான் சொல்கிறாங்களே, இது போல் பாப்பா இறந்துச்சு, எங்களால் எதுவும் பண்ண முடியாது.
இருக்காங்களா உங்ககிட்ட?
அவங்க சொன்னது எங்களால் ஈஸியாக பண்ண முடியும், எனக்கு நாற்பது வருஷம் சர்வீஸ் இருக்குது, அதெல்லாம் ச ப்ராப்ளம் கிடையாது, நான் பண்ணிடுவேன், ஹண்ட்ரட் பர்சன்ட்டு உத்தரவாதம் கொடுத்தாங்க. முடியாதுன்னா முடியாதுன்னா என்னால் முடியாதுன்னு சொல்லிவிட்டு அப்பயே சொல்லி நாங்கள் வெளியே வந்துட்டுருப்போம்.
இதான் அவங்க தரப்புல, hospital தரப்புலன்னு சொல்கிறாங்க.
ஆஸ்பத்திரியில் ரெஸ்பான்ஸ் இல்லை, முடிஞ்சிச்சு, நீங்கள் பண்ணிட்டோம், ஆயிடுச்சு, என்ன பண்ண சொல்கிறீங்க? அதுதான்.
இப்போது நீங்கள் ஒரு பேசும்போது வார்த்தை சொன்னீங்களே, எல்லாம் ஹிந்தி பேசுகிறாங்க புரியலன்னு,
ஆமாம், ஹிந்தி பேசுகிறாங்க, அவங்க ஹிந்தி பேசுகிறாங்க. யா அவங்க சொல்கிறது எதுவுமே ஆளுங்களே இன்னும் உங்கள்கிட்ட ஒன்று சொன்னால் இன்னொருத்தர் சொல்லும்போது எனக்கு தெரியல, அவரை போய் கேளுன்றாங்க. அந்த ஒரு கண்டினியூட்டியே இல்லை. ஒரு operation theatre இல் நாலு பேர்னு நாலு பேரும் புரிஞ்சால் தானே அதை பண்ண முடியும். ஒருத்தர் தான் புரியுது, மூணு பேரும் புரியல.
லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்குன்றீங்க,
ஆமாம், லே லாங்குவேஜ் ப்ராப்ளம். பர்டிகுலராக மாத்திரையே மருந்து மாற்றி கொடுத்தாங்க மூணு மூணு நைட்டு, அதுவே ஒரு ப்ராப்ளம்.
மாற்றி கொடுத்தாங்களா?
ஆ மாற்றி கொடுத்தாங்க மாத்திரை. அந்த பொண்ணோட அம்மா வந்து பிடிச்சி இதுனா மாத்திரை அம்மா, இந்த மாத்திரை கிடையாதுன்னு அப்புறம் மாற்றி கொடுத்தாங்க. பக்கத்து பேஷண்ட் மாத்திரை மாத்திரை இங்கே கொடுக்குறாங்க. அவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்குது.